தீபா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்ன இன்னைக்கு நியூ லுக் சேரீலாம் கட்டியிருக்கீங்க?
நான் குழந்தைட்டு ஸ்கூல்ல சேர்க்க போனா பெரிய ஸ்கூலு.
ம் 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 ம்
அவங்க வந்து முன்னே வந்து எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்கூல்ல சேர்த்து விடுங்க, உங்க குழந்தைய நல்லா படிக்க வைங்கன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
நானும் அதுதான் சொன்னேன். எனக்கு ஒரு ஆசை, என் வீடு கட்டணும்னு ஒரு ஆசை, நல்லா படிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை.
ம் ம் ம்
எனக்கு இப்போ வந்து நிரூபிடுச்சு. நான் வீடு கட்டிட்டேன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறமா பாப்பா ஸ்கூலுக்கு சேர்த்து ஒரு ஆசை வந்து, அதுவும் அவங்க வந்து அக்னஸ் கொடுத்துட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு எட்டு வந்து சொன்னாங்க. உள்ள வந்து பிறந்த சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் கேட்டிருக்காங்க, ஜாதி சர்டிஃபிகேட் அதெல்லாம். அது கொடுத்தா உள்ள சேர்த்துடுவாங்க குழந்தைக்கு. நாளைலேருந்து அவ கூட ரெடி ஆகி ஸ்கூலுக்கு போகணும்.
இங்கிலீஷ் மீடியமா?
ஆமாய்யா, பெரிய ஸ்கூல்.
ஓ பரவாயில்லையே.
ஒரே இல்லையா, ஃப்ரீ தான்.
ஃபீஸ்லாம் எப்படி?
அவங்க வந்து ஃப்ரீ பீஸ்ன்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா, இல்லாதப்பட்டவங்களுக்கே அவங்க ஃப்ரீயா சேர்க்குறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதனால எங்களுக்கு ஒரு ஐயா வந்து அவங்க ஃப்ரீயா இல்லைன்னு கூட காசு கொடுத்து சேர்த்துலாம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு ஐயா.
அப்படியா?
ஆமா, அந்த ஐயாக்கு ஒரு நன்றி.
ஆ, ஆ.
எனக்கு ஃப்ரீயா கிடைச்சிடுச்சு,
ஓ, காசு கட்டுற மாதிரி இருந்தா கூட நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா?
கட்டிக்கிறேன்னு அவங்க சொன்னாங்க.
ஓ சூப்பர். ஆ, ஆ, ஆ. ஆனா உங்களுக்கு இப்போ ஃப்ரீயாவே கிடைச்சிருக்கு சீட்டு.
கடவுள் கிடைச்சிடுச்சு.
ம் ம்
ஏன்னா கடவுள் இருக்கிறார் ஐயா, ஆண்டவர் இருக்கிறாரு.
ம் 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 ம்
ஏன்னா நல்லவங்களுக்கு ஏழைங்களுக்கு ஒரு வழி காட்டுவார். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்போ.
ம் ம் ம்
ஏன்னா என் குழந்தை இப்ப படிக்க போகுது, அதனால.
ம் ம் ம். உங்க கனவு வந்து ஒரு வீடு ஒண்ணு, பசங்க குழந்தை வந்து படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
ஆமா, என் குழந்தை நல்லா படிக்கணும், என் வீட்டுல கொஞ்சம் நல்லா நிம்மதியா தூங்கணும். எனக்கு ஒரு ஆசை, நிறைய ஆசை.
ம் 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 ம்
இந்த மாதிரி ரோட்ல இருந்து நல்லா நாங்க குடும்பம் நல்லா அழிஞ்சிட்டோம்யா.
ம் ம் ம்
ஏன்னா வந்து நாங்க நிறைய அழிஞ்சி இப்ப நிறைய சித்திரவதை ஆயிட்டோம் நாங்க. ஏன்னா வெயில்ல மழையில குழந்தை தூக்கி கடை கடையா ஓடி, மழையில ஓடி போய் தூக்க கலைஞ்சி, எங்க குழந்தைங்க ஒரு ஒரு குழந்தைங்க பேக் மாட்டிக்கின்னு ஸ்கூலுக்கு போனோன்னு பாக்குறது பாத்திக்கின்னு எங்க குழந்தைங்க ஆசைப்பட்டு அந்த ஆசை மோசம் ஆயிடுச்சிடுறது. ஏன்னா அதெல்லாம் நாங்க அனுபவிச்சிருக்கிறோம் ஐயா.
ம் ம் ம்.
அதனால நானே இப்ப வந்து புருஷன் இருக்கணும், நம்மளுக்கு இது பண்ணலாம் அது பண்ணலாம்னு இல்லை. இன்னைக்கு நம்ம நினைச்சா எல்லாம் சாதிக்க முடியும். ஒரு பொம்பளை குழந்தை நினைச்சா எல்லாம் முடியும் ஐயா. இப்ப வந்து அவங்களுக்கு தான் நல்ல தெம்பு இருக்குது, நல்லா சம்பாரிச்சு போடுவாங்கன்னு இல்லை. நம்ம கூட தெம்பு இருக்குது, நம்ம கூட சம்பாதிக்கலாம். ஆனா இருந்தாலும் ஒரு அப்பான்னு ஒரு இல்லை என் குழந்தைக்கு, அது ஒண்ணுதான் எனக்கு ஒரு கஷ்டம்.
ம் ம் ம்.
எனக்கு மனசுல ஒரு கஷ்டம்.
சரி.
நான் தான் அப்பா எல்லாமே வளர்ந்து ஒரு கஷ்டத்துல வளர்ந்தேன்.
ம்
பார்த்தது குறை என் குழந்தை கூட அப்பா இல்லாம வளர்ந்து ஒரு கஷ்டத்துல வருது. என்ன பண்ணலாம், ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு ஐயா வந்து ஜபம் பண்ணு, நீ நல்லா ஏசப்பாவை நல்லா ஜபம் பண்ணு, ஏசப்பா கை விட மாட்டாருன்னு நிறைய சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
நாங்களும் ஜபம் பண்றோம். நானும் நிறைய ஜபம் பண்றேன். அப்புறமா வந்து ஒரு அம்மா வந்து இந்த ஊர் பேரு மலேசியா என்னமோ சொன்னாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து கேரளா, அவங்க வந்து கேரளா பாஷை பேசுறாங்க.
ம் ம் ம்
நம்மளுக்கு மலையாளம் மாதிரி அது வந்து புரிய மாட்டாங்க. அவங்க வந்து எப்போ பால் காய்ச்சுறீங்க, எப்போ பால் காய்ச்சுறீங்க அப்படின்னு நிறைய வாட்டி அவங்க கேட்டுக்கினே இருந்தாங்க.
ம் ம்
அவங்களுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுமா, ஏன்னா இது தரையில போட்டதா, இப்போ வந்து தரை போட்டதா, இப்போ ஒரு பால் காய்ச்சனா கூட வெளியே ஏதோ ஒரு சாமான் வைக்கலாம்.
ம் ம் ம்.
ஏன்னா ரூம் சின்னதானே உள்ள, அது தூங்குறதுக்கு சோறு ஆக்கி உள்ள வைக்க முடியாது இல்லையா? அது வெளியே இருந்தா ஏதோ சோறாக்கி மூடி வைக்கலாம், துணி மணி துவைக்கலாம், ஏதோ நம்மளுக்கு ஹெல்ப்பா இருக்கும் வெளியே ஒரு தரை போட்டா.
சாப்பாடு வந்து வெளியே தான் அடுப்பு வச்சு செய்யணும். உள்ள ஓலை வீடுன்றதால பயமா இருக்கு.
ஆமாய்யா, ஓலை இல்லையா, அடிக்கிற வெயிலுக்கு ஓலை வீடு, அதனாலதான் ஒரு பயம்.
ம்.
ஏதோ ஒரு வெளியே ஏதோ ஒரு அடுப்பு கூட வைக்கலாம், ஏதோ ஒண்ணு வச்சு கூட நம்ம சமைக்கலாம்.
சரி சரி. ம் ம். சரி சரி.
நான் உள்ள போய் அடுப்பு வைக்க முடியாது இல்லையா, அதனாலதான் வெளியே தர போடுறதுக்கு இவ்வளவு முயற்சி பண்ணிக்கின்னு இருக்கிறேன்.
ம், கரெக்டா.
ஆனா நிறைய பேருக்கு கூப்பிட்டுக்கின்னு இருக்கிற வரமாட்டேன்றாங்க தர போடுறதுக்கு.
ம் ம் ம்.
ஏன்னா தர போடுறதுக்கு ஆள் யாரும் வரமாட்டேன்றாங்க. வெயிலுக்கு பார்த்து எல்லாம் வேலை இருக்குது வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொல்லி போயிடுறாங்க.
ம் ம் ம்
கொஞ்சம் ஒரு நானும் காசை தர மாட்டேன், காசு தர்றேன் அவங்களுக்கு.
ம் ம் ம்
அவங்க கேட்கற கூலி தான் நாங்க கொடுக்குறோம்.
ம்.
எனக்கு கொடுக்கறது கேட்கற கூலி கொடுக்காம விடுறது இல்லை. அவங்க என்ன
இப்போ வேலைக்கு வந்து ஆளே கிடைக்க மாட்டாங்க, வெயில் அதிகமாகுதுன்றதால.
ஆமாய்யா
இப்போ ரொம்ப நீ 2 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு இல்ல வீடு கட்டி.
ஆமாய்யா.
ஆனா இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பால் காய்ச்சிருங்க. நான் கேட்குற மாதிரி ஒரு டேட், நல்ல டேட்டா பார்த்து பால் காய்ச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அடுத்த மாசம்லாம் கொஞ்சம் வெயில் கம்மியாகும் இல்லையா?
ஆ
அப்போ அதுக்கப்புறம் கூட தரை போட்டலாம். தரை இல்லாம கூட கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடு செய்ய முயற்சி பண்ணுங்க.
ஆமா
ஏன்னா ரொம்ப நாள் வீடு கட்டிட்டு பால் காய்ச்சாம இருக்கக்கூடாது. அப்போ இந்த வாரமே ஒரு நாள் பார்த்து நீங்க பால் காய்ச்சிடுங்க. ஸோ இப்போ வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்க ஆசைகள்லாம் நிறைவேறிட்டே வருது. ஒன்று வீடு கட்டிருச்சு, இப்போ குழந்தை வந்து நாளைக்கு அட்மிஷனா?
ஆமாய்யா ஆமாய்யா நாளைக்கு.
சரி, என்னென்ன கேட்டிருக்காங்க? எல்லாருக்கும் அட்மிஷன் தேவையானதெல்லாம்?
ஆ ஆ பொண்ணோட ஆதார் கார்டு கேட்டாங்க.
ம்
ஆதார் கார்டு வந்து நேத்து தான் நான் அப்ளை பண்ணேன்.
ம் சரி.
இப்ப சரி ஆதார் கார்டு அப்ளை பண்ணிக்கிறேன்ல சார், அதனால ஆதார் கார்டு இல்லைன்னா அம்மாவோட அப்பாவோட ஆதார் ஜாதி சர்டிஃபிகேட் எந்த இருக்குது.
ம் ம் ம். உங்க சர்டிஃபிகேட் இருக்குதா?
என் வீட்டுக்காரர் கொடுக்க மாட்டானே, கொடுப்பானா கொடுக்க மாட்டானே, யாருக்கு
உங்க அப்பாது, அவங்க அம்மா, உங்க வீட்டுக்காரது இருக்குதா? கேட்டீங்களா நீங்க?
போன அடிச்சா எடுக்க மாட்டேன்றான், சுவிட்ச் ஆஃப் பண்றேன்.
ம் ம் ம். சரி சரி. அப்போ ஸ்கூல்ல யார் நம்பர் கொடுத்து பேச சொல்லுங்க.
ஆமா பேச வச்சிருக்கிறேன் ஐயா.
ம், என்ன சொன்னாராம்?
அவங்க சொன்னாங்க தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் ஆனா எனக்கு மட்டும் உதவி பண்ண மாட்டேன்னு.
அப்படியா? ஆ ஆ ஆ, ஆ,
அவர் பொண்ணுக்கு நான் நல்லா உதவி பண்ணுவான். அது நான் என்னதான் பாவம் அவனுக்கு பண்ணேன்னு தெரியல.
சொல்லியிருக்காரா? ம் ம். பொண்ணுக்கு உதவி செய்வேன்.
ஆமா, எனக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அவரு என்ன நிலைமையில சூழ்நிலைமையில இருக்கிறவங்க யாருக்கு தெரியும்.
ம். சரி, அது வரைக்கும் மகிழ்ச்சி இல்ல. பொண்ணு மேலேயாவது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம மேலதான் ஒரு அன்பு இல்லை, பொண்ணு மேலனா இவ்வளவு அன்பா இருக்கிறாரு, பாக்கலாம் எப்படி இருக்குதோ.
ம் ம் ம். ம் ம். ம் ம் ம்.
கடவுள் மேல பாரம் போட்டு இருக்கு.
ம் ம்.
ஆனா எனக்கு ஒரு டவுட் ஐயா, குழந்தை இட்டுன்னு போய் விட்டா தூக்கவும் மாட்டான், என் கண்ணு முன்னாடி தூக்க மாட்டான், பேச மாட்டான் பொண்ணுன்னு.
ம் ம். ம் ம் ம்.
போய் எங்களை மூஞ்சி பார்த்துல ஓடிடும். என் பொண்ணை அடிச்சாலும் ஆஃப் பண்ணிடுவான்.
ம் ம் ம். ம். ம் ம் ம்.
அந்த மாதிரி ஆள் அவர்.
ம்.
அங்க போய் அந்த ஊர்ல போய் நின்னா கூட நிக்க மாட்டான், ஓடி ஒளிஞ்சிடுவான்.
ம் ம்.
நான் பேயா ஓடி ஒளியறதுக்கு தெரியல.
ம் ம் ம். ம்.
அவன் சுயநலம் எப்படி இருக்குதோ அப்படி, நம்ம சுயநலம் எப்படி இருக்குதோ அப்படி.
ம். சரிப்பா, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நீங்க நினைச்சதெல்லாம் ஒவ்வொன்றா நிறைவேறுது.
ஆனா
அது ஒவ்வொன்றா பார்க்கலாம். அது மட்டும்தான் நம்ம கைக்கு எட்டின தூரத்தில் தான் இருக்குது. கவலைப்படாதீங்க, அதுவும் ஒரு நாள் நிறைவேறும்.
ஆமா, கண்டிப்பா நிறுவனம்.
ம். சரி, அப்போ எப்படி குழந்தை அப்போ டெய்லி நீங்க?
நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க. ஒரு பாஸ்டர் வந்து இப்படி இந்த ஒரு ஊர், அந்த ஊர் பேர் வர மாட்டேங்குது எனக்கு.
ம் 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 ம்.
அவங்க வந்து அங்கிருந்து வந்து போன் அடிக்கிறாங்க, எங்களுக்காக ஜெபம் பண்றாங்க, சேவ் பண்றாங்க.
ம். உங்களுக்காக ஜெபம் பண்றாங்க, சாமி கும்பிடுறாங்க, தொழுகிறாங்க. எல்லாரும் எல்லா சமூகத்தினரும் உங்களுக்காக வேண்டிக்கிறாங்கல்ல?
ஆமா, நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க.
ரொம்ப கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ.
கடவுளை நாங்க நல்லா இருக்கிற மாதிரி நானும் ஒரு கடவுள் வேண்டிப்பேன், அவங்க நல்லா இருக்கணும், கஷ்டம் இல்லை நோய் நொடி இல்லாம அவங்களும் நல்லா இருக்கணும்.
ம் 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 ம்.
எங்களை பத்தி அவங்க வேண்டிக்கிறாங்க, அவங்கள பத்தி நாங்க வேண்டிக்கிறோம்.
ம் ம் ம்.
நாங்களும் நம்ம எல்லாம் மனுஷன் தானே. ஆனா ஒரு காலத்துல எங்களுக்கு மனுஷனா நம்பல யாரும்.
ம் ம்
இப்பதான் எங்களை மனுஷனா நம்புறாங்க.
ம் ம்.
ஒரு காலத்துல எங்களுக்கு மனுஷனை கூட நம்ப மாட்டாங்க. தண்ணி குடுக்கறது கூட சீனு போடுவாங்க.
ம் ம் ம்.
அப்போ இருந்துச்சு எங்க நிலைமை.
ம் ம். ம் ம்.
கொஞ்சம் தண்ணி குடுக்கறது இருந்தாலும் சொம்புல கொடுக்க மாட்டாங்க, கையில தான் ஊத்துவாங்க. இப்படி வாயில கை வச்சு குடிப்போம்.
ம் ம். ம் ம்.
அந்த மாதிரி எல்லாம்.
இப்பெல்லாம் கொஞ்சம் மாறிட்டே வருது இல்ல?
ஆமா, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
ம் ம்
அந்த மாதிரி எல்லாம் காலம் இருந்துச்சு.
ம்.
ஆனா இருக்க இருக்கதான் இப்ப வந்து சொம்புல தர்றாங்க தண்ணி.
ம் ம் ம்.
எல்லாம் ஒண்ணு தானம்மா, நீ உன் உடம்புல ஓடுற ரத்தம் என்ன, எங்க உடம்புல ஓடுற ரத்தம் இல்ல, அவ்வளவு ஒண்ணு தானே அப்படியே நல்லா எல்லாம் சொல்லி சொம்புல தண்ணி குடுக்குறாங்க.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஆனா குடிக்கார கூட என்ன இந்த காலத்துல பாக்குறது இல்ல, தண்ணி குடுக்குறாங்க.
பரவாயில்ல. மாறும். நீங்க வந்து இப்ப பசங்கெல்லாம் இப்ப நீங்க படிக்காததாலதான் கொஞ்சம் உங்களுக்கு விவரம் தெரியல இல்லையா?
ஆமா
இன்னும் படிச்சு உங்க பசங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் படிச்சு முன்னுக்கு வரும்போது இன்னும் எல்லாமே மாறிடும். எல்லாரும் மாதிரி எல்லாரும் கிடைக்கக்கூடிய மரியாதை உரிமை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் வந்து படிக்க வைங்கிறேன் நான்.
அதனாலதான் படிக்காதவங்களுக்கு ஒண்ணும் புரியாது.
புரியாது, புரியுது புரியுது.
படிச்சவங்க இருந்தா நாலு எழுத்து படிச்சவங்களுக்கு நல்லா புரியும். நம்ம படிக்காதவங்களுக்கு என்ன புரியும்?
ம் ம்.
ஒண்ணுமே புரியாது.
ம் ம்.
இன்னைக்கே நீங்க உள்ள வந்தீங்க, என் பொண்ணுக்காக வந்து நம்ம உள்ள பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்கு வந்தீங்க.
ம். ஆமா, ஆமா.
அவங்க நீங்க டக்கு டக்குன்னு பேசுனீங்க, நான் ஒருன்னு கூட பேசல. என்ன பேசுறாங்களா என்ன பேசுறாங்க எனக்கே ஒண்ணு புரிய மாட்டேங்குதுன்னு நான் ஒரு பக்கமா நின்னு.
ம், ம். கரெக்ட். ம். ம், ம். ஆமா.
நீங்க அவங்க சொன்னாங்க மாதிரியே சரிம்மா இப்படி இப்படி இங்கிலீஷ்ல ஒரு ரெண்டு வார்த்தை பேசுனீங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
நீங்க படிச்சிருக்கிறீங்க, நம்ம படிக்காத ஆளுங்க கை கட்டி தான் தூரமா நின்னு பார்க்க முடியும்.
ம், ம். ஆமா. அதாவது இதுக்கு பயந்துட்டே பேசுறதுக்கு பயந்துனே சில பேர் உங்க ஆளுங்க போக மாட்டேங்கிறாங்க.
அதே மாதிரி ஆமா
இப்ப தாலுகா ஆபீஸுக்கு போனா அவங்க என்ன கேக்குறாங்கன்றது புரியாது, அவங்க என்ன செய்யணுன்றது புரியாது.
ஆமா ஒண்ணுமே புரிய. ஆமா, இப்ப வந்து ஒரு ஒரு பொருள் வந்து முழுசா கிடைச்சா ஆமான்னு சொல்லலாம்.
அதனாலதான்.
இப்ப வந்து ஒரு பொருள் இருக்குதோ ஒரு பொருள் இல்லையோ, அவங்க எதுக்கு இப்படி கேக்குறீங்க, அதுக்கு அது கேக்குறீங்க, எதுக்கு இது, உங்களுக்கு என்ன இருக்குது, என்ன அத்திசி இருக்குது, என்ன குரூப் இருக்குது, என்ன என்ன இருக்குது, உன் முழுசா பேர் சொல்லு, நீ என்ன ஜாதியில பிறந்த, நீ என்ன பிறந்த அப்படின்னு கேட்பாங்க.
ம், ம். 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 ஆமா, கரெக்ட் தான்.
தெரியலையே.
இப்ப கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்னு அவங்க கேட்டாங்க இல்லையா?
ஆ
பட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா உங்களுக்கு வந்து ஜாதி சர்டிஃபிகேட் சொன்னா உங்களுக்கு தெரியும், புரியும்.
புரியும்.
ஆமா, ஆமா. அந்த மாதிரி கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஆ இப்ப வந்து அவங்க கேட்டாங்க. இப்ப சில பேருங்க வந்து எனக்கு ஒண்ணும் இல்லை, எங்க தாத்தாவோட பேர் வச்சு நான் வாங்கினேன் அப்படின்னு உன் தாத்தா இட்டுனுவான்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம், ம். ம். ஆமா, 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 ஆமா.
இப்ப என்ன சொல்ல முடியும் ஐயா அதுக்கு?
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
நம்ம ஒண்ணுமே நம்ம நம்ம பிறந்ததுல இருந்து ஒண்ணுமே அதுல வைக்கல. அது வைக்காமலே எதனா ஒரு பேர் வச்சுட்டு போலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு நம்ம போட்டோ மட்டும் வைக்கிறோம் இல்லையா, அதுல கோயம்புது.
ம், ம், ம். ம், ம், ம். ம், ம். ம், ம்.